அந்த மக்கள் ரெண்டே கேட்டகரி தான் இருக்கான் லைஃப்பில். ஒன்று இருக்கிறவன், சோறு இருக்கிறவன். சோறு இருக்கிறவன் என்ன பண்ணுவான்னா, சோறு அவ்வளோ இருக்குது அப்படின்னா சரி ஏதோ வேஸ்ட் பண்ணிட்டோம், நம்மளால் இவ்வளோதெல்லாம் வந்து சாப்பிட முடியாது அப்படின்னா வேஸ்ட் பண்ணாமல் ஒன்று இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். இல்லாட்டி இந்த வாயில்லா ஜீவனங்கள் அதுகளுக்கு வந்து போட்டுறணும். அதுவும் இல்லை, சம்மந்தமே இல்லாமல் கொண்ட இந்த என்ன சொல்கிறது, இந்த குப்பை தொட்டியில் கொண்ட தெருக்களில் கொண்டு கொட்டிட்டு வந்துடுறது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ இல்லாதவன் என்ன பண்ணுவான்? இப்போ இல்லாதவனுக்கு வந்துட்டு அந்த ஒரு வேளை சோறு அப்படின்றது வந்து பெரிய விஷயம். ஒன்று கையில் காசு இருக்கணும். கையில் காசு இருந்துச்சுன்னா அவன் ஏதாவது போய் கடையில் இல்லை வாங்கி சாப்பிடுவான். அப்படி இல்லை இப்போ காசு சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தெருக்களில் அந்த சாட்டையை வச்சு அடிச்சுக்கிறாங்க. இல்லை ஒரு அதான் பார்த்துருப்போமே, தெருக்களில் போய்ட்டு ஒரு சாட்டையை கட்டி ஒரு ம ஒரு ஒரு அம்மா வந்து மோளம் அடிச்சுக்கிட்டு இருக்கும். ஒருத்தன் வந்து சாட்டையால் அடிச்சிருவான். தன்னை அடிச்சுக்கிட்டு காசு போட சொல்லி கேட்பான். அப்படின்னு எவனுக்கும் வந்து மனசு வராது, காசு கொடுக்க மாட்டாங்க. அது பெரிய ஆளுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே ஒரு விஷயத்த ஒரு சின்ன பையன் பண்ணிக்கிட்டு இருக்கான். காசு தெருவில் நின்றுட்டு சாட்டையில் அடிச்சுக்கிறான். அடிச்சுக்கிட்டு காசு கேட்குறான். எவன்கிட்டையும் காசு இல்லையா இல்லை போடுறதுக்கு மனசு இல்லாமல் இருக்காங்களான்னு தெரியல, அது வேறு விஷயம். ஆனால் அப்படி இருந்தும் ஒருத்தன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அதை வீடியோ எடுத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிரிச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிற ம் அப்போ கூடிய சீக்கிரம் வந்து அந்த நிலமை உனக்கு வந்துடாதா அப்படின்றதெல்லாம் கடவுளுடைய படைப்பு தான் அவனுக்கு தெரியும். இப்போ அப்போ ஒருத்தன் வந்துட்டு ஒரு நிலமையில இருக்கும்போது அவனை பார்த்து சிரிக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு கேவலமான விஷயம்லாம் நான் சொல்ல மாட்டேன். எதிரிக்கு கூட அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துடக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பேன். தக்க கேவலமான ஒரு விஷயமா இந்த மாதிரிலாம் வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்குது ஒரு விஷயம். ஆமாம், நான் வந்து ஆமாம் நான் வந்து அப்படி தான் நினைப்பேன். இப்போ எதிரிக்கு கூட அந்த நிலமை வந்துடக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா லைஃப்பில் வந்து எல்லாருக்குமே அப்படி தான் நடக்கும். இப்போ நம்ம ஒரு நிலமையில இருக்கோம் அப்படின்னா வந்து மூஞ்சிக்கு பின்னாடி தான் ஏதோ ஒரு நல்ல விஷயத்த பேசிட்டு அவன் முதுகுக்கு பின்னாடி போய் சிரிச்சுக்கிட்டு இருப்பான். அது எல்லார் லைஃப்லையும் இருக்கக்கூடிய விஷயம் தான். அது எல்லா லைஃப்லையும் வந்து இல்லை, அந்த லைஃப்பில் அதை கடந்து தான் வந்து எல்லாருமே வந்து ஒரு வெற்றி வெற்றி அடைகிறதோ இல்லை ஒரு ஏதோ ஒரு விஷயத்த அவன் வந்து லைஃப்பில் வந்து சக்ஸஸ் பண்ணியிருப்பான். அந்த முதுகுக்கு பின்னாடி சிரித்ததெல்லாம் வந்து லைஃப்பில் வந்து அனுபவிச்சிருப்பான். எல்லாருக்கும் அனுபவிச்சது தான். பட் என் லைஃப்லையும் நானும் அனுபவிச்சிருக்கேன். இப்போ அப்படி இருக்கும் பொழுது ஒரு பசிக்காக ஒரு செய்யக்கூடிய ஒரு ஒரு வேலையை அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கேவலமான ஒரு கிண்டலாக, அது ஒரு கேலி கிண்டலாக சிரிப்பாக இருக்குது. மற்றவனுக்கு வந்து அது இன்னொரு கேட்டகரி மன நிலைமையில் உள்ளவன் இருப்பான். அதை பார்த்துட்டு கையில் காசு இல்லாட்டியும் அதை வந்து பரிமா பரிதாபமாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த சிரிக்கிறதோ கேலி கிண்டல் பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் எவனும் பண்ண மாட்டான். இப்போ இவங்களுக்கு வந்து என்ன மனநிலை இருக்குது அப்படி? இப்போ ஏ ஏ அந்த மனநிலையில் உள்ள வந்துட்டு கடவுளால் வந்து கட கடைசி வரைக்கும் வந்துட்டு நல்லபடியாக இருப்பான் அப்படின்றதெல்லாம் வந்து கடவுள் வந்து தீர்மானிக்கக்கூடிய விஷயந்தான். இப்போ நீ ஒரு பாவம் கணக்கு பாவ கணக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா இல்லையா? நீ யார் யாருக்கு என்னென்ன பண்ணியிருக்க அப்படின்றத பொறுத்து தான் தண்டனைகள் தண்டனைகள் வந்து இருக்குது. கடவுள் வந்து வாழும்போதே கொடுத்துருவாரு. இறந்ததுக்கப்புறம் உனக்கு தண்டனை கிடச்சி என்னதுக்கு ஆக போகுது? வாழும்போதே நீ என்னென்ன செஞ்சு அதுக்கான தண்டனையை வந்து நீ அனுபவிச்சுக்கிட்டு வருவ. லைஃப்பில் ஒவ்வொரு கட்டத்துலையும் உனக்கு அந்த தண்டனைகள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வீடியோ பார்க்கும்போது பரிதாபமாக இருந்துச்சு. இந்த நிலமையில ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அந்த நிலமையை பார்த்துட்டு எப்படி இவங்களுக்கு சிரிக்க தோணுது? இப்போ என்ன அது என்ன உனக்கு என்ன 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 சொல்கிறது, என்ன இந்த சர்க்கஸை காமிச்சிக்கிட்டு இருக்கான், ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு இருக்க. அது ஒரு வேளை சோத்துக்காக அவன் வந்து செய்யக்கூடிய ஒரு வேலையை உங்களுக்கு வந்து கிண்டலாக தெரியுது. அந்த வேலையில் அந்த நிலமையில எவனாக இருந்தாலும் உங்களுக்கு அதை தான் தோணும், சிரிக்கிறது அப்படின்றது. ஆனால் அந்த நிலைமைக்கு நீ வரும்போது தான் ஒருத்தன் நாலஞ்சு பேர் உன்னைய பார்த்து சிரிக்கும்பொழுது அவனை நீ பார்த்துக்கிட்டு அவனுக்கு சண்டை போட்டான்னு வச்சுக்க, அப்போ அவன் வந்து என்ன பண்ணுவான், சோத்துக்கே வழி இல்லாத நீ நாய் என்னைய வந்து அடிக்கிற அப்படின்ட்டு உன்னைய தெருவில் வந்து எவனாலையும் வந்து எதிர்த்து கேட்க முடியாது. அவன் சிரித்தான் அப்படின்னா நீ வாங்கிட்டு பேசாமல் இருந்துடணும், வேறு வழி இல்லை. அந்த நிலமை தான் அவனும் அந்த நிலைமை தான் அவனுக்கும் இருக்குது இன்றைக்கி. இப்போ வாழ்க்கையில் வந்து கேவலமான விஷயம் என்னென்னா, ஒருத்தனை ஒருத்தனை பார்த்து ஏளனம் பண்ணி சிரிக்கிறது, அதுதான் கொடுமையான ஒரு விஷயம். அந்த அந்த நிகழ்வு வந்து என் லைஃப்பில் வந்து எல்லாருக்கும் நடந்திருக்கும். சில பேருக்கு நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நடக்கிறவனுக்கு தான் தெரியும் அதோடைய வலியும் வேதனையும். ஈஸியாக அவங்க ஏதாவது பண்ணிட்டு போயிடுவாங்க. வாழ்க்கையை வந்து நேசிக்க தெரிஞ்சவங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு விஷயமே தெரியாது. அடுத்தவன் நம்மளை ஏதோ பண்ணிட்டு போகிறான், நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்ப்போம், அப்படி தான் நம்மளுக்கு, அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு சோறு அப்படின்ட்டு அவன் போயிடுவான். வேறு வழி இல்லாமல் இல்லை, வேறு வழி இல்லைல்ல அவனுக்கு. உனக்கிட்டலாம் வந்துட்டு உங்களை மாதிரி உள்ளவங்கள்ட்டலாம் அவன் வந்து என்ன பண்ண முடியும்?